வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஏப்ரல் 13 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு. நேற்று முன்தினம் காற்று குவிதல் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் அமைந்த நிலையில நேற்றைய காற்று குவிதல் குறைந்த பரப்பில் இருந்தது. இருந்தாலும் பெய்த இடத்தில் கனமழை பொழிந்திருக்கிறது. இப்படி நாளுக்கு நாள் காற்று குவிதலோட இடமும் பரப்பும் குவிதலுடைய மழை பொழிவோட அளவும் மாறுபட்டு காணப்பட்டாலும் எந்த நேரமும் எங்கேயும் மழை பொழியலாம். எல்லா நாளும் வாய்ப்புண்டு. கோடையில் உள்ள எல்லா நாட்களுமே மழை வாய்ப்பு இல்லாத நாட்கள் இல்லை. ஒதுக்குதல் அதிகமாக இருந்தாலும் சில இடங்கள் ஒதுக்குதல் குறையும் அளவிற்கு பரப்பில் அதிகரித்தும் ஏற்ற இறக்கத்துடன் மழை இருந்து கொண்டே இருக்கும். அதன் அடிப்படையில் இன்றைய மழைப்பொழிவு காற்று குவிதல் எதிர்பார்க்கக்கூடிய இடத்தை பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல ஆந்திர எல்லையோர திருப்பத்தூர், வேலூர் மற்றும் கர்நாடக எல்லையோர கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கும் திருவண்ணாமலை உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களுக்கும் வாய்ப்புண்டு. கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் தருமபுரி மாவட்டத்தில் மரந்தகல்லில மழை பொழிந்திருக்கிறது. ஈரோடு மாவட்டம் வரட்டு பள்ளத்திலையும் தாளவாடியிலும் மழை. அதே போல கன்னியாகுமரி மாவட்டம் முள்ளங்கினாவில 26 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மாம்பழத்துறையாறு, தக்கலை, ஆனைக்கிடங்கு, நாகர்கோவில்ல மழை. மேலும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கெலவரப்பள்ளி அணை 25 millimetre, Anchetty police station 20 millimetre, Denkanikottai 18 millimetre, Rayakottai 15 millimetre, Hosur taluka அலுவலகம் 5 மில்லிமீட்டர் தான். இப்படி சூளகிரி, சின்னார் அணை, KRP அணை எல்லாம் மழைப்பொழிவு. மதுரை மாவட்டத்தில் இன்னும் நல்ல மழைப்பொழிவு. மேலூரில் நேற்றைக்கு மாலை அறிக்கையில் அறிவித்திருந்தோம். மேலூரில் 27 மில்லிமீட்டர், மேலும் பெரியப்பட்டி 18 மில்லிமீட்டர், தனியமங்கலம் 18 மில்லிமீட்டர், சிட்டம்பட்டி 15 மில்லிமீட்டர், புலிப்பட்டி 7 மில்லிமீட்டர், மதுரை நார்த் மற்றும் தல்லாகுளம், கல்லந்திரி மற்றும் ஆண்டிப்பட்டி எல்லாம் மழைப்பொழிவு.
மேலும் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆனைமடு அணை மழைப்பொழிவு. சிவகங்கை மாவட்டத்தில் திருபுவனம் 28 மில்லிமீட்டர். மேலும் சிங்கம்புணரி AEE office 7 millimetre, Tirupattur மழைப்பொழிவு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் ஹரிசன் மலையாளம் செருமுல்லி 15 மில்லிமீட்டர், தேவாலா 12, பார்வுட் 12, சாம்ராஜ் எஸ்டேட் 9, மேலும் Pandalur, Woodbriar estate, Emerald, Avalanche, Upper Bhavani எல்லாம் மழைப்பொழிவு. மேலும் தேனி மாவட்டத்தில் சண்முகாநதி, தேக்கடி, போடிநாயக்கனூர் மழைப்பொழிவு. திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆம்பூர், வாணியம்பாடி, ஆலங்காயம் மழைப்பொழிவு. மேலும் விருதுநகர் மாவட்டத்தில் வத்ரா இருப்பு, பெரியார் அணை மழைப்பொழிவு. இன்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்தாலே புரிஞ்சிருக்கும். அரபிக்கடல் காற்று மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து குவிக்கிறது. அதனால கேரள பகுதியில் மழை, அதாவது கடலோரம் நுழையும் பொழுது வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மேற்கு தொடர்ச்சி மலையோட கேரள பக்கத்தில் குவிக்கிறது. கேரள பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலையில் இடிமழை. அதனால தான் கூடலூர், பந்தலூர், பெரியார் மற்றும் இங்கெல்லாம் மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. அதே போல தமிழ்நாட்டிலையும் குமரிமுனை சுற்றி கொண்டு வரக்கூடிய குளிர்காற்று டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் வேகமாக வரும். அதற்கு பிறகு என்ன ஆகும்னா அப்படியே கிழக்கில் இருந்து மேற்கு நோக்கி திரும்பி வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து உள்ளே வந்து மேற்கு கிழக்கு காற்றை மேற்கு தொடர்ச்சி மலையோட கிழக்கு பகுதியிலையும் குவிக்க இருக்கிறது. அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி உள்ளிட்ட பகுதிகள், கொடைக்கானல் மலைப்பகுதி, மேலும் தென் மாவட்டங்களில் விருதுநகர் மாவட்டம் மற்றும் மதுரை மாவட்டத்தில் பிற பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆங்காங்கே, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் சமவெளி, அதாவது திருநெல்வேலி மேற்கு கிழக்கு பகுதியிலையும் மழை இருக்கும். அதே போல சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, திருச்சி மாவட்டம் சந்திக்கும் இடத்துலையும், திருச்சி அதாவது மதுரை ஒட்டியுள்ள எல்லையோர திருச்சி பகுதி, திருச்சி மாவட்ட பகுதி, அதே போல சிவகங்கை, மதுரை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்கள், அந்த துவரங்குறிச்சி அதன் சுற்றுவட்டார பகுதி, மேலூர், நத்தம் இந்த பகுதிக்கெல்லாம் மழை வாய்ப்பு இருக்கிறது. அதே போல வடக்கே ஈரோடு மாவட்டம் கர்நாடக எல்லையோரம், நீலகிரி மாவட்ட பகுதி, ஈரோடு மாவட்டத்தில் ஆங்காங்கே தெரியுது, கர்நாடக எல்லையோரம் உறுதியாக, சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே, கிருஷ்ணகிரி, தருமபுரியில் ஆங்காங்கே, திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே, வேலூர் மாவட்டத்தை விட திருப்பத்தூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை மற்றும் ஏலகிரி மலை, கல்வராயன் மலை, கோமிக அணை பகுதி, மேலும் பார்த்தீங்கன்னா ஏற்காடு மலைப்பகுதிக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. இது இன்றைய மழை வாய்ப்பு. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி குவியும், டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்கு, ஆனால் உறுதி இல்லை. ஆனால் இதுவே உறுதி இல்லைன்னு நம்ம இதே இருக்கக்கூடாது. நேற்று முன்தினம் எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்த்தோம், இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல இவ்வளவு பெரிய காற்றுடன் வரும்னு. காரணம் என்னன்னா மிக வடமேற்கிலிருந்து அதிகமாக வெப்ப நீராவி காற்று தமிழ்நாட்டுக்குள் நுழைந்த காரணத்தினாலும் அது வேகமாக இருந்த காரணத்தினாலும் குவிக்கப்பட்ட காற்றை குளிர்விக்கும் காற்று வங்கக்கடலோரம் வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த காற்று டெல்டா மாவட்டங்களை ஒட்டி இலங்கையை ஒட்டி பாக்ஜல சிந்தியில பயணித்த காரணத்தினாலே நல்ல ஒரு குளிர்விக்கும் காற்று கிடைத்த காரணத்தினாலே குளிர்விப்பு டெல்டா மாவட்டங்களை ஒட்டி அமைந்து காற்றுடன் இடி மின்னலுடன் மழைப்பொழிவை கொடுத்தது. இப்படிப்பட்ட மழைப்பொழிவு எங்கும் இருக்கலாம். கோடையை பொறுத்த வரைக்கும் மழை இல்லாத நாள் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். 16ஆம் தேதி வரை மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். ஆங்காங்கே ஆங்காங்கே பரப்பல. ஆனால் 17, 18, 19, 20ன்னு எல்லா நாளுமே மழை இருக்கு. மழை பரப்பு அளவு ஏற்ற இறக்கத்துடன் எடுக்கும். பொழியும் இடம் வெவ்வேறு இடங்கள்ல இருக்கும். நாளுக்கு நாள் காற்று குவிதல் இடம் மாறி இருக்கும். ஒரு நாளைக்கு கர்நாடக எல்லையோரம் இருக்கும், ஒரு நாள் கேரள எல்லையோரம் இருக்கும், ஒரு நாள் உள் மாவட்டங்கள் இருக்கும், ஒரு நாள் கேரளா எல்லையோரத்தில் மட்டும் இருக்கும், ஒரு நாள் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும், ஒரு நாளுக்கு வடகடலோரத்து வட உள்பகுதியில் இருக்கும், வடகடலோர வட உள்பகுதியில் இருக்கும், ஆந்திர கர்நாடக எல்லையோரத்தில் இருக்கும், ஒரு நாள் பார்த்தீங்கன்னா கேரள கர்நாடக எல்லையோரத்தில் இருக்கும். இப்படி மாறி மாறி காற்று குவிதல் தெற்கு மேற்கு வடக்கு வடமேற்கு என்று காற்றோட குவிதல் வேகத்தை பொறுத்து அமைப்பு மாறி மாறி அமையும். ஆக மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். 21ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய ஒரு காற்று சுழற்சி கொஞ்சம் கூடுதல் பரப்பில் தென் மாவட்டங்களுக்கு கொடுக்கும், அதாவது பரவலாக கொடுக்கும் என்று சொல்லலாம். மாத இறுதியில் 28ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய வலுவான நிகழ்வு வங்கக்கடலில் உருவாகி மே மாதம் 1, 2, 3 தேதிகளில் ஒரு வலுவான சிஸ்டமா இன்னும் எந்த இதுலையும் சொல்லப்படாத ஒன்று, நீண்ட கால அறிக்கையில் நாம் இன்னமும் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். மே மாதம் 1, 2, 3 தேதி நம்ம சொன்னது எல்லாமே சரியா போயிட்டு இருக்கு. 2, 2, 2ங்கிற தேதியில் எல்லாமே ஏற்கனவே 10, 11, 12 மழைப்பொழிவு கொடுத்துருக்கு. 11ஆம் தேதி 12ஆம் தேதிக்கு முன்னாடியே மழைப்பொழிவை கொடுத்துருச்சு அதிகமாக. அதே போல் வரக்கூடிய 21, 22, 23 மற்றும் மே 1, 2, 3, 4, அதே போல் 12, 13, 11, 12, 13, 14, மே 21, 22, 23, 24 எல்லாம் மழை வாய்ப்பு நாட்கள், நிகழ்வு நாட்கள், கனமழை வாய்ப்பு நாட்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கோடையை பொறுத்த வரைக்கும் எல்லா நாட்களுக்கும் மழை இருக்கும். வெப்பச்சலன இடி மழைப்பொழிவு, காற்று குவிதல் மழைப்பொழிவு, காற்று சுழற்சி மழைப்பொழிவு என்று ஏதேனும் ஒரு காரணத்தில் இருந்தாலும் வலுவான நிகழ்வு மாதத்திற்கு 3 இருக்கிறது, குறைந்தபட்சம் 2 இருக்கிறது. மே மாதம் முதல் வாரத்தில் வலுவான ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சிஸ்டம் இருக்கிறது. அதே போல் மே மாதத்தில் மேலும் ஒன்று இருக்கிறது. இவையெல்லாம் நல்ல மழைப்பொழிவு தர இருக்கிறது. வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும் வானிலை அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக கோடை மழைப்பொழிவு ஏற்கனவே 175% மேலே கூடுதலாக பொழிந்திருக்கிறது. வெப்பம் அதிகமாக இருந்தாலும் ஒரு சில நாட்கள் மட்டுமே வெப்பம் அதிகமாக இருக்கும். கடந்த ஆண்டு போல் மாத கணக்கிலே 111 டிகிரியெல்லாம் இருந்தது இருக்காது. புரியுதுங்களா? ஒரு சில இடங்களில் தான் குறைந்த பரப்பில் தான் அந்த வெப்பம் அதிகரித்து காணப்படுகிறது. இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் வெப்பம் கொஞ்சம் தணிந்தே இருக்கும். 100 டிகிரியை ஒட்டியே இருக்கும். 100 டிகிரிக்கு மேல் போனது மீண்டும் 100 டிகிரியை ஒட்டி வந்துவிடும். 100 டிகிரிக்கு கீழே வந்து மீண்டும் 100 டிகிரிக்கு மேலே போனாலும் நீண்ட நாள் அதிக வெப்ப நாட்களாக இருக்காது. இருந்தாலும் மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.